رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. கடைசியாக நாம் நானூற்றி பதின் நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸை படித்திருந்தோம். கிதாபுல் முஹர்ரர் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து கிதாபு ஸலா தொழுகை பற்றிய பாடத்திலே இன்றைய தினம் பத்தொன்பதாவது அலகு பாபு சலாத்தில் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழும் தொழுகை தொடர்பான பாடம். நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது செய்தி. அன் இஸ்ஹாக் பின் அப்துல்லா பின் கினானா قال أرسلني أمير من الأمراء إلى ابن عباس أسأله عن الصلاة في الاستسقاء، فقال ابن عباس رضي الله عنهما ما منعه أن يسألني؟ خرج رسول الله صلى الله عليه وسلم متواضعا متبذلا متخسئا مترسلا مترضئا متضرعا، فصلى ركعتين كما يصلي في العيد، لم يخطب خطبكم هذه. رواه أحمد. இஸ்ஹாக் இப்னு அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு இளவரசர், ஒரு கவர்னர், ஒரு தலைவர்களில் ஒருவர் என்னை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பினார்கள். என்னை அனுப்பி மழை தேடி தொழும் தொழுகை தொடர்பாக கேட்டு வருமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நான் சென்றேன். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அமீரே என்னிடம் நேரடியாக கேட்பதற்கு என்ன தடை, அவரே நேரடியாக கேட்டிருக்கலாமே என்று கூறினார்கள். கூறிட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவானவராக, பெருமை அடிக்காதவராக, சாதாரணமான உடை அணிந்து அல்லாஹு தாலாவை மிகவும் அஞ்சிய நிலையில் கால்நடையாக அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்த நிலையில் வெளியேறினார்கள். இரண்டு ரக்காத் பெருநாள் தொழுகை தொழுவதைப் போல இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள். நீங்கள் கொத்துபா செய்வதை போன்றெல்லாம் அவர்கள் கொத்துபா செய்யவில்லை என்று அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். இந்த ஹதீஸிலே மழை தேடி தொழும் தொழுகை எப்படி தொழப்பட வேண்டும் என்கிற என்கிற முறை எங்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த முறையில் சில ஒழுங்குகள் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதில் முதலாவது, மழை தேடி தொழக்கூடிய தொழுகை பெருநாள் தொழுகை எப்படி திடலில் தொழப்படுமோ அதுபோன்று திடலில் தொழப்பட வேண்டும். அது பள்ளி வாயிலுக்குள்ளே தொழப்படக்கூடிய தொழுகை அல்ல. அது ஊரிலிருந்து வெளியாகி பெருநாள் தொழுகைக்கென்று இருக்கக்கூடிய இடத்துல வெளியில தொழப்பட வேண்டும் என்று என்பது முதலாவது விஷயம். ரெண்டாவது, இந்த மழை தேடி தொழும் தொழுகைக்காக வெளியாகக்கூடிய நேரம் அல்லாஹுவை பயந்து பெருமை அடிக்காதவராக சாதாரணமான ஆடை அணிந்து அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்த நிலையிலே வெளியேறி செல்ல வேண்டும். ஏன்னா அல்லாஹு தாலாவுடைய அருளை எதிர்பார்த்து நாங்கள் போகிறோம். அல்லாஹு தாலாட்ட நாங்கள் வேண்டியவர்களாக, கோரியவர்களாக, எங்களுடைய கை சேதத்தை வரவழைத்து கொண்டவர்களாக, எங்களுடைய முகபாவனையில் வரவழைத்து கொண்டவர்களாக, அல்லாஹு தாலாவிடம் ஆதரவு வைத்தவர்களாகத்தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த மழை தேடி தொழுகிற தொழுகைக்கு செல்லுகிற நேரம் செல்ல வேண்டும். மூன்றாவது, இந்த தொழுகை தொடர்பாக இந்த ஹதீஸிலே சொல்லப்படக்கூடிய விஷயம், இரண்டு ரக்காத்துக்கள் தான் தொழப்பட வேண்டும். இரண்டு ரக்காத்துக்கள் தான் தொழப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு சொல்லப்படுகிறது. மழை தேடி தொழும் தொழுகையோடு தொடர்பில்லாத இந்த ஹதீஸிலே எங்களுக்கு விளங்கக்கூடிய உபரியான விஷயங்கள் என்ன என்று சொன்னால், ஒருவர் தனக்கு தேவையான ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக அவராகவும் போய் என்ன செய்யலாம், விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்கலாம், அல்லது இன்னும் ஒருவர் அனுப்பியும் என்ன செய்யலாம், கேட்க முடியும் என்கிற செய்தி எங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. இரண்டாவது விஷயம், தனக்கு தேவையான ஒரு விஷயத்தை தானாக போய் கேட்பதுதான் சிறப்பு என்பது இங்கே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏன்னா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அமீரே நேரடியாக கேட்டிருக்கலாம் தானே, கவர்னரே அந்த இளவரசரே நேரடியாக கேட்டிருக்க முடியுமே, ஏன் அவரை கேட்கல, என்ன தடுத்துச்சேன்னு கேட்கிறார். ஏன்னா நேரடியாக நாங்கள் கேட்கிற நேரம் கேள்வி கேட்கக்கூடியவரிடம் அந்த கேள்வி தொடர்பாக இருக்கின்ற கற்பனை, அந்த கேள்வி தொடர்பாக இருக்கின்ற விவரம் நம்ம சொல்லி அனுப்புற நேரம் அவர்கிட்ட இருக்காது. அவர்கிட்ட போய் இதை கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னால் அதை மட்டும் கேட்டுட்டு வருவார். நம்ம போய் நேரடியாக கேட்டமாக இருந்தால் அந்த பதில்ல நம்மளுக்கு தேவையான விஷயம் கிடைக்கலன்னா நாங்கள் என்ன செய்வோம், திரும்ப அதை விவரப்படுத்தி அவர்கிட்ட கேட்போம். இல்லை இது இல்லை, நான் கேட்கறது இது. இப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட கேட்க சொல்லி அனுப்புகிற நேரம் அவருக்கு என்னோட கேள்வி என்ன பிரச்சனையால் இது வந்துச்சுன்னு தெரியாது. அவருக்கு என்ன தேவைக்காக இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்னு அவருக்கு தெரியாது. என்ன பின்புலத்தில் என்ன பிரச்சனையால் இந்த கேள்வி உருவாகிச்சு என்றும் அவருக்கு தெரியாது. அதனால கேள்வி தொடர்பான விவரங்கள் அவரால் சொல்ல முடியாது. இப்போ விடை சொல்லக்கூடியவர் கேள்வி கேட்கிறார், நேரடியாக கேட்கிற நேரம் அவர் விடை சொல்வதற்கு முன்னால் கேள்வியினுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்காக விவரங்களை கோர முடியும். இப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்பினோம் என்றால் அவர்கிட்ட விவரங்கள் ஒன்றும் கோர இயலாது, கேட்க இயலாது, அவருக்கு தெரியும். இப்போ நாமளாக கேட்கிற நேரம் விடை சொல்லக்கூடியவர் அந்த கேள்வியுடைய தன்மை அது என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன செய்யலாம், திரும்ப அவர் கேள்வி கேட்டு அல்லது விவரமாக எங்கள்கிட்ட விளங்கப்படுத்த சொல்லி கேள்வியுடைய தன்மையை சரியாக விளங்கி கொண்டு விடை சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதே நாங்கள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புகிற நேரம் இந்த விவரம் எல்லாம் அவருக்கு தெரியாது. கேள்வியை கேட்பாரு, சொல்ற விடையை எடுத்துக்கிட்டு என்ன செய்வார், போவார். சில நேரம் கேள்வி கேட்பவர் இந்த இந்த ஹதீஸில் கூட இந்த செய்தியில் கூட மழை தேடி தொழும் தொழுகை தொடர்பாக கேட்டு வருமாறு அனுப்புகிறார். இந்த கேள்வியிலேயே நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. நிறைய முறையில் இந்த கேள்வியை புரிஞ்சு கொள்ளலாம். எப்படி மழை தேடி தொழும் தொழுகை கடமையா சுன்னத்தா, இல்லாட்டி எப்படி கூட்டமாக தொழுகிறதா தனியே தொழுகிறதா என்று கேட்டு வர சொன்னாரா, அல்லது மழை தேடி எப்படி தொழுகிற என்று கேட்டு வர சொன்னாரான்ற நிறைய விளக்கங்கள் அந்த கேள்வியிலே என்ன செய்யலாம், எடுக்கலாம். அப்போ கேள்வியுடைய தன்மை என்னங்கிறது அங்கே என்ன இல்லை, விளப்பம் இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அந்த கேள்வியை புரிந்து கொண்ட விதத்திலே என்ன செய்கிறார்கள், பதில் சொல்கிறார். அப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற நேரம் நாங்களாக அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கணுமோ அவரிடம் கேட்டுக்கொள்வது நிறைய பயனுள்ளதாக இருக்கும் என்பது இந்த செய்தியில் எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய உபரியான விளக்கமாக இருக்கிறது. நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது செய்தி, அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் ஷக்கன் நபி அன்னாசு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஹூத் அல் மதர். மழை இல்லாமல் வறட்சியாக இருப்பது தொடர்பாக மக்கள் என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅமர பி மிம்பரின் ஃபஉதிஅ லஹு ஃபில் முஸல்லா, மிம்பர் ஒன்றை கொண்டு வருமாறு ஏவினார்கள். அதை தொழும் திடலில் வைக்குமாறு கட்டளையிட்டார். வவஇத அன்னாசு யௌமன் யக்ருஜூன ஃபீஹி, மனிதர்களுக்கு அவங்க வெளியேறி அந்த தொழும் திடலுக்கு வாரத்துக்காக ஒரு நேரம் அறிவிக்கப்பட்டது, ஒரு நாள் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. காலத் ஆயிஷா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன பதா ஹாஜிபு ஷம்ஷி ஃபகஅத அலல் மிம்பரி வகப்பர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹமிதல்லாஹ அஸ்ஸ வஜல். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரியன் உதயமாகி தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட அந்த நேரம் சென்றதற்கு பிறகு, சூரியன் உதயமாகி உயர்ற வரைக்கும், ஒரு ஊட்டி முனையால் உயர்ற வரைக்கும் என்ன செய்யலாது, தொழ முடியாது, தொழுவதற்கு தடை. இப்போ அந்த அளவு உயர்ந்ததற்கு பிறகு, தொழுகிற நேரம் தடுக்கப்பட்ட அந்த நேரம் போனதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறி சென்றார்கள். அந்த மிம்பரில் உட்கார்ந்தார்கள், தக்பீர் சொன்னார்கள், அல்லாஹு தாலாவை புகழ்ந்தார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மழை தேடி தொழும் தொடர்பான தொழுகையை எங்களுக்கு விவரிக்கிறார். இந்த ஹதீஸ் கொஞ்சம் நீளமானதுங்கிறதுல நாங்கள் ஒரு துண்டு துண்டாவே இதனுடைய விளக்கங்களை பார்த்துக்கிட்டு போயிடுவோம். இந்த செய்தியில் நாங்கள் எங்களுக்கு மேலுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்றால், எங்களுக்கு மழை இல்லைன்னு சொன்னால், குறிப்பிட்ட காலத்துக்கு கிடைக்க வேண்டிய மழை கிடைக்கவில்லை என்றால், எங்களுடைய சமூகத்தின் தலைவர் அல்லது ஊரினுடைய தலைவர் அல்லது பிரதான பள்ளியினுடைய இமாம் அல்லது ஆட்சியாளர் அவரிடம் சென்று என்ன செய்ய முடியும், முறையிட முடியும் என்கிறது முதலாவது மழை தேடி தொழும் விஷயத்திலே எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். ரெண்டாவது, மழை தேடி தொழுகிற தொழுகிற நேரம் அதில் ஒரு ஹொத்துபாவும் இருக்கிறது என்பது என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அந்த ஹொத்துபாவுக்கு மிம்பர் வைக்கப்பட வேண்டும் என்பது என்ன செய்யப்படுகிறது, இந்த ஹதீஸில் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. அந்த ஹொத்துபா எங்கே இருக்கணும், ஃபில் முசல்லா, பள்ளிக்குள்ளே இருக்கிறது இல்லை, அது தொழும் திடல்ல என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரை கொண்டு என்ன செய்ய சொல்றாங்க, முசல்லாவில் வைக்க சொல்றாங்க. ஏ மிம்பர் பள்ளியில தான் இருக்கு, இப்போ பள்ளியில தொழப்படுற தொழுகை கிடையாது, முசல்லாவில் தொழும் திடல்ல வெளியேறி எல்லோருமாக சேர்ந்து தொழப்பட வேண்டிய தொழுகை என்பது எங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. நாலாவது, இந்த நாங்கள் வாசித்த இந்த செய்திகளுக்குள்ளே எங்களுக்கு விளங்கப்படுத்துகிற கிடைக்கக்கூடிய பயன் என்னென்றால், மனிதர்களுக்கு என்ன செய்யலாம், மக்களுக்கு எல்லோரும் வருவதற்காக ஒரு நாளை குறிப்பிட்டு அவர்களுக்கு அறிவிக்க முடியும். இந்த நாளில் நீங்கள் தொழுகைக்கு வந்துருங்க என்று என்ன செய்ய முடியும், மழை தேடி தொழும் தொழுகைக்காக ஒரு காலத்தை வரையறை செய்து அறிவிக்க முடியும் என்பது எங்களுக்கு இந்த செய்தியிலே சொல்லப்படுகிறது. நாங்களும் மழை தேடி தொழுகிற நேரம் இப்படி தான் செய்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை நாங்கள் புரிஞ்சுக்கிற நேரம் இது சுன்னத்து, இப்படி நாங்கள் அறிவிக்கலாம் என்றதை நாங்கள் என்ன செய்கிறோம், விளங்கிக் கொள்கிறோம். இது ஒரு பாரம்பரியம் அல்ல, முஸ்லீம்கள் என்ன தானாக உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தான் இணைஞ்சிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. அப்போ மிம்பரை கொண்டு வைக்கிறது சுன்னத்து, தொழுகைக்காக இன்ன நாளைக்கு வாங்கன்னு அறிவிக்கிறது சுன்னத்து, எல்லோரும் வெளியேறி தொழுகைக்கு போகிறது என்ன சுன்னத்து. அப்போ இதை நாங்கள் புரிஞ்சு கொண்டு நடைமுறைப்படுத்த முடியும். அடுத்தது, இந்த செய்தியில் இந்த நாங்கள் வாசித்த செய்திக்குள்ளே விளங்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்றால், மழை தேடி தொழும் தொழுகை சுபகுக்கு பிறகு என்ன செய்யலாது, தொழ முடியாது. இப்போ தொழுகிறதுக்கு தடை செய்யப்பட்ட நேரத்தில் தொழ முடியாது. ஏலியாக என்ன செய்யணும்? தொழுகிறதுக்கு தடை செய்யப்பட்ட நேரம் நீங்கின உடனே ஏலியாக கிரவுண்டில் வெளியில் தொழுகிற நேரம் தொழுது கொள்ள வேண்டும் என்கிறது எங்களுக்கு இங்கே விளங்கப்படுத்தப்படுகிறது. வெளியில் எல்லாரும் சேர்ந்து தொழுகிற நேரம் வெயில் கூடி சென்றால் கஷ்டமாக இருக்கும். அப்போ அதில் ஒரு நன்மையும் இருக்கிறது. ஏலியா நேர காலத்தோடு தொழுது கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல வந்து ஹுத்பாவை தான் செஞ்சிருக்காங்க என்கிறது எங்களுக்கு இந்த ஹதீஸ்ல விளங்குது. ரசூலுல்லாஹ் மிம்பரை வைக்க சொல்றாங்க, வெளியேறி போறாங்க. ஃபகஅத அலல் மிம்பர், போனோடனே மிம்பர்ல ஏறி உட்கார்றாங்க. இப்போ மிம்பர்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல ஹுத்பாவை செய்திருக்கிறார்கள். ஹுத்பா செய்கிற நேரம் முதலாவது தக்பீர் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாவது அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு விளங்குது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா கால இன்னக்கும் ஷகௌதும் ஜத்ப ஜத்ப தியாரிக்கும் வஸ்திகாரல் மதரி அன் இப்பானி ஜமனிஹி அன்கும், உங்களுடைய தோட்டங்கள், உங்களுடைய துறவுகள், உங்களுடைய குடியிருப்புகள் வந்து மழை இல்லாமல் காய்ந்து விட்டது, கஷ்டமாக இருக்கிறது நீங்கள் முறையிட்டீங்க. அது மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலத்தில் மழை கிடைக்கவில்லை என்பதை என்னிடம் முறையிட்டீர்கள். வகது அமரகுமுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அன் ததுஊஹு, அல்லாஹு தாலாவிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏவி இருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹுத்துபாவிலே சொல்கிறார். அந்த ஹுத்துபாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை என்னத்துக்காக தொழுவிக்கப்படுகிறது, நான் ஏன் இந்த நேரத்தில் தொழுவிக்கிறேன் என்ற காரணத்தை எல்லாம் விளங்கப்படுத்துகிறாங்க. ஏன் நாங்கள் தொழ வந்திருக்கோம் என்றால் மழை இல்லை, எல்லாம் வறட்சியாக இருக்குது, காஞ்சி போயிட்டு கஷ்டமாக இருக்கிறது. அப்போ அந்த வந்திருக்கிற ஆக்களுடைய மனதை நாங்கள் அந்த நிலையை நோக்கி நகர்த்துகிறார்கள். நம்ம என்னத்துக்காக வந்திருக்கோம், என்ன உணர்வோடு நீங்கள் இருக்கணும், நாங்கள் அல்லாஹு தாலாட்ட பிரார்த்திக்கிற நேரம் என்ன உணர்வோடு இருக்கணும் என்று சொல்லி அந்த என்ன ப்ரெசன்ட் மைண்ட் அந்த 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 நிலைக்கு கொண்டு வரான். எல்லாரும் பல பக்கத்தில் இருந்து வந்திருந்தாலும் அந்த இடத்துல நாங்கள் என்னத்துக்காக கூடியிருக்கிறோம்னு அந்த நிலைக்கு அந்த மனசை என்ன உணர்வுகளை கொண்டு வரான். நீங்கள் எல்லாரும் இப்படி முறையிட்டீங்க, இப்படி கஷ்டம் என்று சொன்னீங்க, தண்ணி இல்லைன்னு சொன்னீங்க, அதனால் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம், வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும்? ஃபகது அமரக்குமுல்லாஹு அன் ததுஊஹு, அல்லாஹு தாலாட்ட நீங்கள் பிரார்த்திக்குமாறு உங்களை அல்லாஹு தாலா ஏவி இருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதல்ல அந்த மக்களுக்கு நிலைமையை விளங்கப்படுத்திட்டு அந்த நிலைமையை அடிப்படையாக வைத்து பிரார்த்தனை செய்யுமாறு ஏவுகிறார். இப்போ பிரார்த்தனைங்கிறது எங்களுக்கு தெரியும் ஒரு வணக்கம். அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்வதை அவன் விரும்புகிறான். வவஅதகும் அன் யஸ்தஜீப லக்கும், உங்களுக்கு பதிலளிப்பதாக அவன் வாக்குறுதி அளித்திருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்ப எந்த ஒரு பிரார்த்தனையும் என்ன செய்யாது, வீணாகாது. எந்த ஒரு பிரார்த்தனையும் வீணாகாது. நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் முறையாக கேட்கப்படுமாக இருந்தால் அது வீணாகாது. பிரார்த்தனையை செய்கிறதுக்கு என்ன முறை? அல்லாஹு தாலாவை புகழ்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றது, அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்கிறது, எங்களுடைய தேவையை கேட்கறது, அதுக்கு பிறகு என்ன அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது, பிரார்த்தனை செய்கிற நேரம் உறுதியாக பிரார்த்தனை செய்கிறது. அது மாதிரி அல்லாஹு தாலாவுடைய பெயர்களை சொல்லி பண்புகளை சொல்லி அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்வது. இப்போ இது பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒழுங்கு. இந்த ஒழுங்கில் ஒரு ஆள் பிரார்த்தனை செய்வாராக இருந்தால் ஏதோ ஒரு அடிப்படையில் அவருக்கு பதில் கிடைக்கும். ஏதோ ஒரு அடிப்படையில் பதில் கிடைக்கும். ஏன்? அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களிச்சிருக்கான், உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பதாக அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒன்று, பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படக்கூடிய முறைகள். ஒன்று, நம்ம கேட்கிறத அல்லாஹு தாலா அப்படியே தருவான், இது ஒரு முறை. ரெண்டாவது, நம்ம கேட்கிறத விட சிறந்தது அல்லாஹு தாலா என்ன செய்வார், தருவார். ஆ எவனோ குறைஞ்ச அறிவு, நீ கேட்குற இது போதாது, இதையும் எடுத்துக்கேன்னு அல்லாஹு தாலா என்ன செய்வான், இன்னும் கொஞ்சம் கூட்டி தருவான். மூணாவது முறை அல்லாஹு தாலா பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடிய மூணாவது முறை, நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்டால் இதை விட மேலாக இருக்கக்கூடிய எங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்திலிருந்து அல்லாஹு தாலா எங்களை பாதுகாப்பான். இப்போ நாங்கள் நாங்கள் அல்லாஹு தாலாட்ட பிரார்த்திக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்திலிருந்து அல்லாஹு தாலா எங்களை பாதுகாப்பான். இது மூன்றாவது முறை. நாலாவது முறை, எங்களை அல்லாஹு தாலா நிறைய கேட்க வச்சு எங்களுக்கு கிடைக்காம போய் நிறைய கேட்க வச்சு இந்த உலகத்தில் இது அவ்வளோத்தையும் அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில் சேமித்து வைப்பான். அவ்வளோத்தையும் நாளைக்கு மறுமையில் சேமித்து வச்சு அல்லாஹு தாலா எங்களுக்கு தருவான். அப்போ யாரும் எனக்கு துவா கேட்டு கிடைக்கல, நான் பிரார்த்தனை செஞ்சு எனக்கு அல்லாஹு தாலா பதில் அளிக்கலைன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பதில் அளிக்கலை, நீங்கள் கேட்டது கிடைக்கலண்டா தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அல்லாஹு தாலாவை மிகவும் நெருங்குகிறீர்கள் என்பது அர்த்தம். மறுமையில் உங்களுக்கு நிறைய அல்லாஹு தாலா அருள் செய்ய இருக்கிறான் என்பதற்கான அர்த்தம். அப்போ இந்த ஒரு முறையில் ஏதாவது ஒரு அடிப்படையில் கண்டிப்பாக நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹுத்பாவில் சும்ம கால, பிறகு சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், உலகத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். இந்த அர் ரஹ்மான்ங்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும், மூமின்கள் மூமின் அல்லாதவர்கள் எல்லாருக்கும் அல்லாஹு தாலா செய்யக்கூடிய அருள், அவன் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம்ங்கிறது விசேடமானது, மூமின்களுக்கு மாத்திரம் உரியது. அல்லாஹு தாலா இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் மூமின்களுக்காக மாத்திரம் செய்யக்கூடிய அருள் அருளுக்கு ரஹீம், அவன் மூமின்களுக்கு விசேடமாக அருள் செய்யக்கூடியவன். மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளினுடைய இரட்சகன், மறுமை நாளினுடைய அரசன். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாவே உன்னை தவிர உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது. இந்த உலகத்தில் வணங்கப்படுறார்கள் இருக்காங்களா? இருக்காங்களா? வணங்கப்படுறார்கள் இருக்காங்க. உலகத்தில் வணங்கப்படுறார்கள் இருக்காங்க. ஆனா அவங்க தகுதியா வணங்கப்படுறதுக்கு இல்லை. அப்ப லா இலாஹ இல்லல்லாண்டால் தகுதியுடன் வணங்கப்படுவதற்குரிய கடவுள் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எஃப்அலு மா யுரீத், அல்லாஹு தாலா விரும்பியதை செய்கிறான். அல்லாஹு தாலா தான் என்ன நாடுறானோ அதை செய்கிறான். குன் ஃபயகுன், அல்லாஹு தாலா தான் நாடுவதை செய்கிறான். அல்லாஹும்ம அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த, இறைவ இறைவா நீதான் கடவுள், உன்னை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது. அன்தல் கனியு, நீயே தேவையற்றவன். வனஹ்னுல் ஃபுகரா, நாங்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழையை இறக்க சொல்லி அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்யறதுக்கு எவ்வளோ விஷயத்தை சொல்றாங்கன்னு பாருங்க. மழையை இறக்க சொல்லி அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்யறதுக்கு எவ்வளோ சொல்றாங்க. நாங்கள் எப்படி பிரார்த்தனை செய்வோம்? அவசரமாக நின்ற நிலையில செஞ்சு போட்டு அவசரமாக முடிச்சிருவோம். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யலாம்? அவசரமாக கேட்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்யறதுக்குரிய ஒழுங்கு எங்களுக்கு என்ன செய்யறாங்க? கற்றுத்தரான். நீங்க பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹு தாலா ஏவி இருக்கிறான், பதிலளிப்பேன் என்று வாக்குறுதி அளிச்சிருக்கிறான் என்று சொல்லிட்டு எப்படி பிரார்த்தனை செய்யற என்கிற ஒழுங்கை எங்களுக்கு கற்றுத்தராங்க. முதல்ல அல்லாஹ்வை புகழ்றாங்க. நிறைய புகழ்றதுக்கு நிறைய வாசகங்களை பயன்படுத்துறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், லா இலாஹ இல்லல்லாஹ், யஃப்அலு மா யுரீத். நீ நிரும்ப விரும்புறத செய்வாய், நீ விரும்பினா என்ன செய்வாய்? மழையை இல்லாமாக்குவாய். நீ விரும்பினால் என்ன? மழையை இறக்குவாய். உன்னுடைய நாட்டத்தில் தான் எல்லாம் இருக்கிறது. அல்லாஹும்ம அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த, நீதான் உண்மையான இரட்சகன். அன்தல் கனியு, நீ தேவையில்லை, உனக்கு தேவையில்லை, உனக்கு எந்த தேவையும் கிடையாது, நீ தேவையற்றவன். நாங்கள் உனக்கிட்ட பிரார்த்திக்கணும் என்ற தேவை உனக்கு இல்லை. நீ எங்களுக்கு மழையை இறக்கணும் என்ற தேவையும் உனக்கு கிடையாது. நீ எல்லாத்தை விட்டும் தேவையற்றவன். நஹ்னுல் ஃபுகரா, எங்களுக்கு தான் தேவை, எங்களுக்கு தான் வறட்சி இருக்குது, எங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு தான் நீ உதவி செய்ய வேண்டிய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹு தாலா கிட்ட அவனுடைய பண்புகளை சொல்லி அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அதற்கு பிறகு அன்சில் அலைனல் கைத, நீ எங்களுக்கு மழையை இறக்குவாயாக. வலா தஜ அல்னா மினல் கானித்தீன், எங்களை நிராசை அடைந்தவர்களாக ஆக்கிவிடாதே, உன்னுடைய அருளிலிருந்து தூரமானவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்ப நீங்களுக்கு மழை தேவை என்று சொல்றதுக்கு பதிலாக நாங்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறோம், நீ தேவையற்றவன் என்று அல்லாஹு தாலாவுடைய பண்பை, அல்லாஹு தாலாவுடைய பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் எந்த ஒரு பிரார்த்தனையை செய்ய போகிறதுக்கு முன்னாலேயும் நாங்கள் என்னத்தை கேட்க போகிறோமோ அதுக்கு பொருத்தமான அல்லாஹுடைய பெயரை முதல்ல ஞாபகப்படுத்தும். இப்போ யா அல்லாஹ், எனக்கு மிச்சம் கஷ்டமாக இருக்குது, வா என்ன தொழில் இல்லாமல் இருக்குது, சாப்பிட்றது கூட எதுவும் இல்லாமல் இருக்குது, எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னால் நாங்கள் என்ன போடணும்? இறைவா, நீ தேவையற்றவனாக இருக்கிறாய், உணவளிப்பவனாக இருக்கிறாய், உதவி செய்பவனாக இருக்கிறாய். இப்போ நாங்கள் எதை கேட்க போகிறோமோ அந்த கேட்கறதுக்கு பொருத்தமான அல்லாஹு தாலாவுக்குரிய பண்பை பேரை நாங்கள் முன்னுக்கு என்ன செய்யணும், போடணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க? இறைவா, நீ தேவையற்றவன், எங்களுக்கு தான் தேவை, நீ விரும்பியதை செய்யக்கூடியவன், நீ விரும்பினா என்ன செய்யலாம், மழையை இறக்கலாம், விரும்பாட்டி மழையை இறக்காம விடலாம். இப்போ நீ விரும்பினதை செய்யக்கூடியவன், எங்களுக்கு மழையை இறக்குவாயாக, உன்னுடைய அருளை விட்டும் தூரமானவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. வஜ்அல் மா அன்ஸல்தஹு லனா குவத்தன் வ பலாகன் இலா ஹீன். இறைவா, நீ இறக்குற அந்த மழையை எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் எங்களுக்கு பலமாகவும் ஆக்கி வைப்பாயாக. இப்போ மழை வந்து என்ன செய்யும்? சில நேரம் மழை மழை வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாக ஒன்று ஆயிரும், தண்டனையாகவும் என்ன செஞ்சிடும், மழை ஆயிரும். உலகத்தில் உள்ள எல்லாமே அதுதான், அப்படித்தான். நாங்கள் தின்ற சாப்பாடு கூட கூடிச்சேன்னா என்ன செஞ்சிடும், சிக்கலாயிரும், ஆரோக்கியம் இல்லாததாக ஆயிரும். வீசக்கூடிய காற்று, நாங்கள் எங்கேயாவது போயிருந்தால் காற்றே இல்லை, புழுக்கமாக இருக்குன்னு சொல்லுவோம். அதே நேரம் காசு காற்று பழமாக வீச்சேன்னா அது எங்களுக்கு என்ன செஞ்சிடும், தண்டனையாக போயிடும். அப்போ அப்படி அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஓவராக எதை உண்டாக்கினாலும், தேவைக்கு அதிகமாக எதை உண்டாக்கினாலும் அது எங்களுக்கு தண்டனையாக அமைஞ்சிடும். சில நேரம் தேவைக்கேற்ற மாதிரி இருந்தாலும் அதுவும் தண்டனையாக என்ன செய்யும், அமையும். மழை வந்து அதுக்கு அதனால் கிடைக்க வேண்டிய பயன்கள் என்ன செய்யும், இல்லாமல் போகலாம். இப்போ மழை பெஞ்சா எங்களுக்கு நாங்கள் நம்பியிருக்கிறது என்ன, புட்பூண்டுகள் என்ன செய்யும், முளைக்கும், அதனால் மிருகங்கள் சாப்பிடும், அந்த மிருகங்களை நம்ம ஆட்கள் என்ன செய்வாங்க, வளர்ப்பாங்க, அதிலிருந்து பிரயோசனம் அடைவாங்கன்னு சொல்லி. இப்போ மழை இறங்கினால் எங்கட எதிர்பார்ப்பு, எங்கட நம்பிக்கை அது. ஆனால் அல்லாஹு தஆலா இறக்குற மழையால் அது நடக்காமல் என்ன செய்யலாம், போகலாம். புட்பூண்டுகள் முளைக்காம போகலாம், மரங்கள் செழிக்காம போகலாம், பயிரினங்கள் மற்ற உயிரினங்கள் அதனால் எந்த பயனும் அடையாமல் போகலாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, இறைவா, நீ இறக்கக்கூடிய மழையை எங்களுக்கு பலமானதாகவும் எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார். சும்மா ரஃபஅ யதைஹி ஃபலம் யஸல் ஃபிர் ரஃஇ ஹத்தா பதா பயாது இப்தைஹி. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் ரெண்டு கைகளையும் உயர்த்துகிறார்கள். அவருடைய கமக்கட்டினுடைய வெண்மை அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கையை என்ன செய்கிறாங்க, உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இதுல துவா செய்கிற நேரம், குறிப்பா மிம்பர்ல மழை தேடி பிரார்த்திக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய கையை என்ன செய்யலாம், உயர்த்தலாம். ஏனைய பிரார்த்தனைகளுக்கு என்ன செய்யலாம், உயர்த்த முடியாது. மழை தேடி பிரார்த்திக்கிற நேரம் தன்னுடைய கையை உயர்த்த முடியுங்கிறது இந்த ஹதீஸில் சொல்லப்படுது. அது மாதிரி அன்றைய காலத்தில் அவங்களோட இந்த கை வந்து மிச்சம் விசாலமானதாக இருக்கும். அவங்களோட ஆடையினுடைய கை வந்து விசாலமானதாக இருக்கும். கையை உயர்த்தினா என்ன செய்யும், கமக்கட்டு தெரியும். பத்ர் யுத்தத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறது சம்பந்தமாக வார நேரம் அவருடைய கமக்கட்டினுடைய வெண்மை தெரிந்தது என்று சொல்லி ஹதீஸில் அறிவிக்கப்படுறதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்தார். அப்போ ஒருவர் கடுமையாக தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹு தாலாவிடம் கேட்கிறார் என்றால் அதுக்கு நாங்கள் என்ன சொல்றது? மன்றார்கள். என்னது கேட்கறது மட்டுமில்லை, நீ தரத்தான் வேணும் தாண்டு என்ன செய்யறது? மன்றார், உறுதியாக கேட்கறது அல்லாஹு தாலா. இப்போ பிரார்த்தனை செய்கிற நேரம் ஒரு சாதி என்ன வளைஞ்சி நிலை இது இது செஞ்சு என்ன ஒரு ரெண்டு கட்டான நிலையில இது கிடைக்குமா கிடைக்காதா, தருவானா தரமாட்டானா, தந்தாலும் ஒன்று தராட்டியும் ஒன்று, இப்படி கேட்கக்கூடாது. தருவான், நல்லா தருவான், தரத்தான் வேணும் என்று என்ன செய்யும் நினைச்சி அல்லாஹு தாலாவிடம் உறுதியாக கேட்க வேண்டும். அதுதான் இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல் எங்களுக்கு உணர்த்துகிறது. சும்மா ஹவ்வல இலன் நாசி வஹரஹு. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பரில் இருந்த மாதிரி மக்களுக்கு தன்னுடைய முதுகு புறத்தை திருப்புகிறார். அப்படின்னா கிபிலாவை முன்னோக்கி என்ன செய்கிறாங்க? திரும்புகிறாங்க. பிரார்த்தனை செய்கிற நேரம் கிபிலாவை முன்னோக்கி இருப்பது என்ன விரும்பத்தக்க ஒரு விஷயம். ஒரு மனுஷர் பிரார்த்தனை செய்கிற நேரம் கிபிலாவை முன்னோக்கி இருப்பது விரும்பத்தக்க விஷயம்ங்கிறது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படுகிறது. வகலப அவ் ஹவ்வல ரிதாஅஹு, அவருடைய போர்வையை என்ன செய்கிறாங்க? மாத்துறாங்க. அவர் போட்டிருந்த போர்வையை மாற்றி போடுகிறார். இப்படி போட்டிருந்ததை கலட்டி என்ன செய்கிறாங்க? மாற்றி போடுகிறார்கள். வஹுவ ராஃபிஉன் யதைஹி, அவர் கையை உயர்த்திய நிலையிலேயே நிற்கிறார். சும்மா அக்பல அலன் நாசி வனஸல ஃபஸல்லா ரக்அத்தைன். இப்படி நீண்ட நேரம் பிரார்த்தனையில் இருந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறங்கி மக்களின் பக்கம் வந்து இரண்டு ரக்காத் தொழுவித்தார்கள். அப்போ ஹுத்பாங்கிறது ஆரம்பத்தில் நடந்திருக்கிறது. பிறகு என்ன தொழுகை இரண்டு ரக்காத் செய்யப்பட்டிருக்கிறது. ஃபஅன்ஷ அல்லாஹு ஸஹாபத்தன் ஃபரஅதத் வபரகத் சும்ம அம்தரத் பிஇத்னில்லாஹ். தொழுது முடிகிறதுக்கு முன்னரே அல்லாஹு தாலா மழை மேகங்களை உருவாக்கி இடி மின்னலோட மழை பெய்தது. சஹாபாக்கள் சொல்றார், சுப்ஹானல்லாஹ், இடி மின்னலோடு அல்லாஹுவினுடைய நாட்டத்தினால் மழை பெய்தது. ஃபலம் யஅதி மஸ்ஜிதஹு ஹத்தா சாலத்தி சுயூல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிஞ்சு தன்னுடைய பள்ளிக்கு வருவதற்கு முன்னமே வெள்ளம் ஓடியது. மழை பெய்து வெள்ளம் ஓடியது. ஃபலம்மா ரஆ சுர்அதஹும் இலல் கின்னி வஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிதுஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இந்த மாதிரி இடி மின்னலோட பெரும் மழையை கண்ட உடனே எல்லாரும் மழையிலிருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக ஓடினாங்க. ஓடி ஓடி ஒரு இடத்துக்கு ஓடி போனாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க? சிரிக்கிறாங்க. அவருடைய கடவாய் பல் என்ன செய்கிற தெரிகிற அளவுக்கு சிரித்தார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படி சிரிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் ஆற்றலுடையவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த நேரத்தில் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றது மிச்சமே உறுதியானது. ஏன்னா நேரடியாக துவா செஞ்சு நேரடியாக காண்றாங்க, கண்டுட்டு சஹாபாக்கள் உணர்த்துறாங்க, அல்லாஹு தாலா எல்லாத்திற்கும் சக்தி உடையவன் என்று நான் சாட்சி சொல்கிறேன். அப்போ நீங்கள் பார்க்குறீங்க தானே, அல்லாஹு தாலாவோட நம்ம கேட்டோம், அல்லாஹு தாலா விரும்பியதை செய்யக்கூடியவன். மழை இல்லாமல் இருந்தது, காய்ந்து கிடந்தது, வெள்ளம் வருமானு நீங்கள் யோசிக்கல. ஆனால் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? இறக்கினான். வ அன்னி அப்துல்லாஹி வ ரசூலுஹு, நிச்சயமாக நான் அல்லாஹுவினுடைய அடிமையும் அவனுடைய தூதரும் ஆவேன் என்று சாட்சி சொல்கிறேன் என்று சொன்னான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டவுடனே மழை பெய்கிறது. அல்லாஹு தாலா அவருடைய பிரார்த்தனையை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறான். இது அவருடைய ரிசாலத்திற்கு, தூதுத்துவத்திற்கு ஒரு ஆதாரம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எங்களுக்கு சொல்கிறார். இந்த செய்தி அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை தெரிந்து கொண்டு முறையாக அதை பின்பற்றி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.